அன்பான மக்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது குபேர மலரின் மாடித்தோட்ட பதிவு. இன்றைக்கி வந்து நம்ம மாடித்தோட்ட பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோடைக்காலம் வந்து ரொம்ப கடின கஷ்டமாக இருக்குது. நம்ம செடி கொடிகளை பசுமையாக வச்சு பாதுகாக்கிறது வந்து ரொம்ப வந்து ஒரு ஒரு பெரிய சேலஞ்சிங்காக இருக்குங்க. சரிங்க, இந்த கோடை காலத்தில் இயற்கையாக வந்து உரங்களும் நம்ம இயற்கையே நமக்கு தருது. நம்ம அதெல்லாம் சொல்லியிருக்கோம். தர்பூசணி, கிர்னி பழம்லாம் இந்த பருவ காலத்தில் கிடைக்கிறத நம்ம செடி கொடிகளுக்கு கொடுத்து அதை கொஞ்சம் குளிர்ச்சியாக வச்சுக்க நம்ம முயற்சி பண்ணுறோம், பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரிங்க இந்த கோடை காலத்தில் கிடைக்கிற ஒரு பொருளை வந்துங்க நம்ம இயற்கை பூச்சி விரட்டியாக பயன்படுத்தலாங்க. நம்ம செடி கொடிகளுக்கு அது வந்து பூச்சி பூச்சி விரட்டியாக நல்லா செயல்படும். இந்த பருவ காலத்தில் மட்டும்தான் அது கிடைக்கும். அதை நம்ம க சரியான நேரத்தில் பயன்படுத்தி அதை எப்படி சேகரித்து நம்ம அதை பூச்சி விரட்டியாக பயன்படுத்தலாம், அது எந்த பொருள் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது இந்த கோடை காலத்தில் நல்லா வேப்ப மரங்கள் என்ன ஆகும்னா நல்லா பூ வச்சு காய் வைக்கும், காய் வந்து பழமாகும் இல்லைங்களா. இந்த க பருவ காலத்தில் கிடைக்கிற இந்த வேப்பம் பழங்கள் ப பழத்தை நிறையா சேகரிச்சுக்கோங்க. உங்கள் பகுதியில் கீழே வந்து நிறையா விழும், இல்லைன்னா நீங்கள் ஒரு கிளையை அப்படி உதிர்த்தா கூட நிறையா கிடைக்குங்க. அதை சேகரித்து வச்சுக்கோங்க. நிறையா வேப்பம் ப பழங்களை சேகரிச்சுக்கோங்க. அதை என்ன செய்கிறீங்க அப்படின்னா அதை எல்லாத்தையுமே ஒரு தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுக்கிட்டே வாங்குங்க. அப்பப்போ கிடைக்கிறத ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் பத்து நாள் சேகரிக்கிறத அதுமாரி தண்ணியில் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை நல்லா பசைஞ்சு விட்டுட்டுங்க அதை அப்படியே நம்ம நிறைய தண்ணீர் கலந்து அதை அப்படியே செடிகளுக்கு கொடுக்கலாம். சூப்பரான இயற்கை பூச்சி விரட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கொட்டைகள்லாம் நிறைய கிடைக்கும் பார்த்தீங்களா, அதிலையும் அதையும் நீங்கள் வீணாக்க வேண்டாம். அதை நல்லா வெயிலில் காய வச்சுட்டுங்க அதை நல்லா ஒரு பேப்பரில் வச்சு நல்லா ஒரு சுத்தியல் வச்சு நல்லா தட்டி உடச்சி வச்சுக்கோங்க. அதை கொஞ்சம் கொஞ்சம் ம மண் கலவையில் நம்ம போட்டாலும் சரி, இல்லை தொட்டிகளில் அப்படியே வந்து ஒரு ஒரு ஸ்பூனை வந்து மண்ணை கொஞ்சம் தோ தோண்டிட்டு அதை நீங்கள் புதைச்சி விட்டாலுங்க சூப்பரான ஒரு பெஸ்ட்டான பூச்சி விரட்டிங்க. நான் நிறைய செஞ்சுருக்கேன் இதை போன தடவையில். பூ பூச்சி தாக்குதலே இருக்கவே இருக்காதுங்க. நமக்கு அந்தந்த பருவ காலத்தில் நமக்கு இயற்கை உரங்களும் தரும். இதே போல் பூச்சி விரட்டியாக பயன்படுத்தக்கூடிய பொருட்களும் நமக்கு கிடைக்குங்க. இதே போல் அந்தந்த பருவ காலத்தில் கிடைக்கிறத நம்ம உரமாகவும் பூச்சி விரட்டியாகவும் நம்ம பார்த்து பார்த்து நம்ம கொடுக்கும்போது தாங்க. இங்கே பாருங்கள், தோட்டத்தில் எப்படி பூக்கள்லாம் எவ்வளோ பெரிய மல்லிகைப்பூ பாருங்கள். இதெல்லாம் சூப்பராக வந்து எந்த நாளும் பூக்கள் வந்து பூத்து குலுங்கிக்கிட்டே இருக்குங்க. அதனால் இந்த காலத்தில் கிடைக்கிற இந்த இயற்கையான இந்த வேப்பங்காய் வேப்பம் காய் வேப்பம் பழம் இதை எல்லாமே நீங்கள் பூச்சி விரட்டியாக மாற்றி நம்ம செடிகளுக்கு கொடுத்து செடிகளை இப்போ பூச்சி தாக்குதல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்களும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்ங்க.